இந்த இன்டர்வியூக்கு வரும்போது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை ஒரு தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு இருந்துச்சு. எனக்கே பெரிய அதிர்ச்சி. விஜய் ரசிகர்கள், தவெக உறுப்பினர்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ச்சி இருக்கும். ஹிந்துவாக இருக்கக்கூடிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் bussy anand போய் பண்ணட்டும், நான் அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக, காணொலி மூலமாக கலந்துக்கிறேன். கட்சியே இன்னும் ஆரம்பிக்கல, குழந்தையே இன்னும் பிறக்கல, அதற்கான ஒரு அஸ்திவாரம் அப்படிங்கிற நிலையில இந்த பூமி பூஜை போடப்படும் போது என்ன ஒரு டைட்டான ஷெட்யூலாக இருந்தாலும் அங்கதான் கலந்துக்கணும். அப்போ அதில் கலந்துக்கலாம விஜய் இருக்காங்க அப்படின்னா மாநாடே நடக்கல. இப்பவே பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமியும் புஷி ஆனந்தும் எதிரும் புதிருமாக பூனையும் கீரியுமா அங்க பெரிய ஒரு மோதல் பக்கம் நடந்துட்டு இருக்கு. விஜய் அவர்கள் நாம சொல்றதான் கேட்டு செயல்படுறாங்க. அப்ப கட்சியுடைய பொதுச் செயலாளராக வந்துட்டோம் அப்படின்னா விஜய் வந்து நூலுக்கு கட்டுப்பட்ட பட்டம் போல நம்முடைய அசைவுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவாங்க. அப்போ தவெகவை முழுமையாக கட்டுப்பாட்டுல வைக்கலாம் அப்படிங்கிற நிலையில தான் john arokiasamy செயல்பட்டு கொண்டிருப்பதாக. அதாவது இந்த மாநாட்டுக்கான ஒரு பிள்ளையார் சுழி இந்த பூமி பூஜை. இந்த பூமி பூஜையில விஜய் நேரடியாக கலந்து கொண்டு பங்களிப்பை செலுத்தலைன்னா தவெகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறிதான். எப்படி சொல்வது அப்படின்னா, ஒரு செடி உருவாவதற்கு முன்னாடியே முளையிலேயே அது கிள்ளி எறியப்படும். ஆனா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய்க்கு அல்லது விஜய் மாநாட்டுக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது கை கொடுக்குமா அப்படின்னா, ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது சாதி, மதம், மொழி, இனம் அப்படிங்கிற நிலையில பாகுபாட்டோடு வந்தால் அரசியல் களத்துல நிக்க முடியாது. அப்ப நாம எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணோமோ அதே போல விஜய் தலைமையில நாம ஒரு கூட்டணியை அலைன்ஸ் உருவாக்கணும் அப்படின்னா விஜய், விடுதலை சிறுத்தைகள், ரெண்டு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் அப்படின்னா இது ஒரு வலுவான அலைன்ஸ். திமுகவுக்கு ஆளும் கட்சியாக இருக்கிறதுனால அதிருப்தி பெரிய அளவுல உருவாகிட்டு இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ரெண்டாவது நிலைக்கு தவெக வருவதற்கான நிலை கூட இருக்கிறது. விஜய் இதுல அரசியல் ராஜதந்திரத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, எல்லா கட்சிகளுமே ஒரு ராஜதந்திரத்துல செயல்படும் போது விஜயும் ஒரு ராஜதந்திரத்தின் அடிப்படையில செயல்பட்டு இருக்காங்க.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் நெல்லை சிவா இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
சார், தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டிற்கான பூமி பூஜை நாளைக்கு நடக்க இருக்கு. அதனோட அப்டேட் என்ன சார்? இப்போ எந்த அளவுக்கு பூமி பூஜை சிறப்பாக இருக்கும், விஜய் கலந்து பாரான்னு சொல்லி ஒரு கேள்வியாவே இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கான முதல் மாநாடு. இந்த மாநாடு வந்து விஜயுடைய ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டில் விஜய் என்ன பேச போகிறார், என்ன அறிவுறுத்தல்களை முன்வைக்க போறாங்க, என்ன காரணம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கூட விஜய் அவர்கள் இன்னும் வெளிப்படையாக அறிவிக்காமல் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. கட்சியுடைய தீர்மானங்கள் என்ன, கட்சியுடைய கொள்கை என்ன, கட்சி எந்த நிலையில பயணிக்க போகுது, எதுவுமே இது வரைக்கும் அறிவிப்பு செய்யப்படலை. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் தான் விஜய் அவர்கள் அறிவிப்பு செய்ய போகிறார். அப்போ இந்த மாநாட்டில் தான் தவெக எந்த தளத்துல எந்த வழியில எப்படி பயணிக்க போகிறது.
யாருக்கு எதிராக தவெக பயணிக்க போகிறது, எந்த கொள்கையின் அடிப்படையில்? இப்போ தமிழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா திராவிடம், ஆரியம், தமிழ் தேசியம் இப்படி கட்சிகள் இருந்துகிட்டு இருக்கின்றன. இப்போ வந்து திராவிட கட்சிகள் இப்போ ஆட்சியில மாறி மாறி ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக அதிமுக திமுக திராவிட கட்சிகள் இருந்துகிட்டு இருக்கின்றன. இந்த பக்கம் திராவிட கட்சிகளுக்கு எதிராக நாம் தமிழர் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அடிப்படையில் ஒரு கட்சியை எடுத்து வேகம் எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில திராவிடமா ஆரியமா தமிழ் தேசியமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. யாருக்கு சப்போர்ட்டாக விஜய் அவர்கள் செயல்பட போறாங்க? என்ன ரீசன் அப்படின்னா, எந்த கொள்கையின் அடிப்படையில விஜய் பயணிக்கிறாரோ அந்த கொள்கையில பயணிக்கக்கூடிய கட்சிகள் விஜயோடு கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள், ஆனால் அந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் விலகி தவெகவில் இணைவதற்கான சூழல்கள் எல்லாமே உருவாகும். அப்போ எதிர்பார்ப்பு பெரிய அளவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த பூமி பூஜையை பொறுத்த வரைக்கும் நான்காம் தேதி நாளை நடைபெற இருக்குது. அப்போ இந்த பூமி பூஜை வந்து அப்போ இந்த பூமி பூஜை எப்படி நடக்க போகிறது அப்படிங்கிற கேள்விகள்லாம் பரவலாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இதுல தான் இப்போ நான் இந்த இன்டர்வியூக்கு வரும்போது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை ஒரு தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு இருந்துச்சு. எனக்கே பெரிய அதிர்ச்சி. அப்போ எனக்கே பெரிய அதிர்ச்சி அப்படின்னா விஜய் ரசிகர்கள் தவெக உறுப்பினர்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளை நீங்க பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பூமி பூஜையில விஜய் அவர்கள் கலந்துக்கல, காணொலி மூலமாகத்தான் இதுல கலந்துக்கிறாங்க. அதாவது நேரடியாக வந்து கலந்துக்காம காணொலி மூலமாகத்தான் விஜய் கலந்துக்கிறாங்க. அப்ப இந்த பூஜை யாருடைய தலைமையில நடைபெறுகிறதுன்னா அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் bussy anand தலைமையில தான் நடைபெறுகிறது. bussy anand தான் அங்க நின்று நேரடியாக அங்க நின்று அந்த பூஜையை நடத்த போறாங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருந்துச்சு.
என்ன காரணத்துக்காக வீடியோ காலில் வராரு சார்?
இல்ல, அதுதான் பெரிய அதிர்ச்சி, ஒரு பேரதிர்ச்சி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சேன். என்ன அப்படின்னா, ஒரு மாநாடு, முதல் மாநாட்டுக்கான ஒரு பூமி பூஜைக்கு விஜய் அவர்கள் ஏன் கலந்துக்கல? ஏன்னா அங்கு அந்த பூமி பூஜைக்கும் பாத்தீங்கன்னா திரளான ரசிகர்கள் தொண்டர்கள் அங்க அணிவகுக்க போறாங்க. அப்ப விஜய் வருவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல தான் அங்க வருவாங்க. அப்ப விஜய் கலந்துக்கல அப்படிங்கும் போது அந்த பூமி பூஜையை வந்து அந்த பூமி பூஜையுடைய வீரியம் அல்லது அதனுடைய பொலிவே குறைந்து விடும் அப்படின்னு தான் நாம எடுக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா, கூட்டம் பெரிய அளவுல வராது. அந்த கட்சியில பதவியில இருக்கக்கூடியவர்கள் bussy anand பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதுனால கட்சியில இருக்கக்கூடியவங்க அங்கு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் போதான் அப்ப விஜய் இதுல அரசியல் ராஜதந்திரத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ரீசன் அப்படின்னா, என்ன காரணம் அப்படின்னா, எல்லா கட்சிகளுமே ஒரு ராஜதந்திரத்துல செயல்படும் போது விஜயும் ஒரு ராஜதந்திரத்தின் அடிப்படையில செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கல. அவ விமர்சனம் பெரிய அளவுல எழுந்துச்சு. என்ன அப்படின்னா, மற்ற பண்டிகைகளுக்கெல்லாம் நீங்க வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, ஒரு ஹிந்து பண்டிகையான விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க ஏன் வாழ்த்து சொல்லல அப்படிங்கிற கருத்துக்கள் பரவலா முன்வைக்கப்பட்டுச்சு. அதை கூட பாத்தீங்கன்னா இந்து சார்புடைய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களோட கடந்து வந்துட்டாங்க.
ஏன்னா தமிழகத்துல ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவும் பாத்தீங்கன்னா ஹிந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு பெரிய அளவுல வாழ்த்துக்கள் சொல்றது கிடையாது. அதாவது கிறிஸ்தவ இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, ஹிந்து பண்டிகைகளுக்கு சொல்ல மாட்டாங்க. இதை வந்து வழக்கமா வச்சிருக்காங்க. அப்போ திமுக அப்படிங்கிற ஒரு திராவிட கட்சி இதை வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிலையில தான் அவ விஜய் அவர்கள் ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல அப்படின்னு விமர்சனங்கள் வச்சாங்க. ஆனாலும் பெரிய அளவுக்கு வீரியம் எடுக்கல, விஜய்க்கு எதிராக திரும்பல. இப்போ பாத்தீங்கன்னா இந்த பூமி பூஜையில ஏன் விஜய் கலந்துக்கல அப்படிங்கிற கேள்வி உருவாகும் போதுதான், அப்ப பூமி பூஜை அப்படின்னாலே ஹிந்துக்கள் செய்யக்கூடிய ஒரு பூஜை தான். கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ இந்த பூமி பூஜை பண்ண மாட்டாங்க. அப்ப பூமி பூஜை அப்படின்னாலே பூமாதேவிக்கான ஒரு பூஜை. அப்போ ஒரு ஹிந்து பூஜை அப்படிங்கிறதுனால விஜய் அவர்கள் அந்த பூஜையில இருந்து விலகி நிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, விஜய்க்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு வந்து பெரிய அளவுல இருந்துட்டு இருக்கு. ஒரு கிறிஸ்தவ ஓட்டுகள், இஸ்லாமிய ஓட்டுகள் இருந்துட்டு இருக்கு. அப்போ கிறிஸ்தவ ஓட்டுகள் இஸ்லாமிய ஓட்டுகள் விஜய்க்கு தற்போதைய நிலையிலேயே உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அப்போ இந்த பூமி பூஜையில விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மைனாரிட்டி மக்களுடைய ஆதரவு குறைவதற்கான ஒரு சூழல் உருவாகும். அப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்போ இந்த பூஜைக்கு யாரை அனுப்பலாம் அப்படின்னா ஹிந்துவாக இருக்கக்கூடிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் bussy anand போய் பண்ணட்டும், நான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக காணொலி மூலமாக கலந்துக்கிறேன். அதாவது கட்சியே இன்னும் ஆரம்பிக்கல, குழந்தையே இன்னும் பிறக்கல, அதற்கான ஒரு அஸ்திவாரம் அப்படிங்கிற நிலையில இந்த பூமி பூஜை போடப்படும் போது விஜய் அவர்கள் வந்து என்ன ஒரு டைட்டான ஷெட்யூலாக இருந்தாலும் அங்கதான் கலந்துக்கணும். அப்போ அதில் கலந்துக்கலாம விஜய் இருக்காங்க அப்படின்னா விஜய் அந்த அளவுக்கு ஒரு பிஸியான அரசியல்வாதியா? அந்த கேள்வி உருவாதுல. பிஸியான அரசியல்வாதியா அல்லது அவருக்கு அரசியல் மீது பெரிய அக்கறை கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னா இந்த விஜயுடைய பூமி பூஜை மாநாடு நடக்க இருக்கிறது. ஒரு கூகுள்ல போயிட்டு விஜய் அப்படின்னு போட்டாலே இந்த அரசியல் சார்ந்த விஜயுடைய எந்த லிஸ்ட்டுமே லிஸ்ட் ஆக மாட்டேங்குது. விஜய் அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற படம் பத்தி அப்டேட் தான் வந்துட்டு இருக்கு. அப்போ படத்துல முழு கவனத்தையும் செலுத்திட்டு இருக்காங்க, அரசியல்ல கவனம் செலுத்தலையா அப்படிங்கிற கேள்விகளும் உருவாகிட்டு இருக்கு.
இல்ல சார், மக்கள் மத்தியில எப்படி யோசிக்கலாம்ல? ஏன்னா விஜய் வந்தாருன்னா அந்த சைடு வந்து அதுல அவர்களோட தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் விஜய் சுத்தி ரொம்ப க்ரௌட் அதிகமாயிடும் அப்படி கூட யோசிக்கலாம்ல விஜய்.
அதாவது ஒரு தலைவனை சுற்றி தொண்டர்கள் ரசிகர்கள் இருந்தா தான் அவன் வளர முடியும். வெறுமனே யாருமே இல்லாம வளர முடியாது. இப்போ பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியுடைய மாநாடுனாலும் லட்சக்கணக்கில் தொண்டர்களை திரட்டணும். இப்போ விடுதலை சிறுத்தைகள் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க. இதுல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் அங்க அணிவகுத்தாங்க. அப்போ வந்து அந்த தொண்டர்கள் பலம் தான் அந்த கட்சியுடைய பலம். அப்போ தவெக அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல கட்சிக்கான மாநாடு, கட்சிக்கான கொள்கைகளை அறிவிக்கல. அப்ப இதுல கண்டிப்பா விஜய் கலந்துக்கணும். அப்படி விஜய் கலந்துக்கல அப்படிங்கும் போதான் அப்போ பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை போல இந்த பூமாதேவிக்கான பூமி பூஜையையும் விஜய் விலகி இருந்து பார்க்கிறார். அவ விலகி இருந்து பார்க்கிறார் அப்படின்னா எப்படி திமுக ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வது கிடையாதோ அதே போல விஜய் அவர்களும் ஹிந்து சார்ந்த விஷயங்களை வந்து நாம கையில எடுக்க வேண்டாம், வாழ்த்து சொல்ல வேண்டாம், அதுல விலகி தூரத்துல நம்ம இருந்துக்கலாம். அப்ப மைனாரிட்டியோட இலக்க தயாரா இல்ல. அதே நேரத்துல ஒரு வீடியோ கான்பரன்ஸ்ல வந்து ஒரு கையசைப்பை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பூமாதேவி பூஜைக்கு வரக்கூடிய ஹிந்து ரசிகர்கள் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஓட்டை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உட்கார வச்சிருவாங்க. ஏன்னா திமுகவுக்கு அப்படித்தான் வாக்களிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் வாழ்த்துக்கள் சொல்லலைனாலும் ஹிந்து மக்களுடைய வாக்கு வங்கி திமுகவுக்கு கணிசமா இருந்துகிட்டு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்து மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, விலகி இருந்துக்கலாம். அப்போ ஹிந்து மக்கள் வந்து ஹிந்து வாக்காளர் எப்படி நமக்கு ஓட்ட போட்டுருவாங்க. அதே நேரத்துல இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை பொறுத்த வரைக்கும் சென்சிட்டிவா இருக்கக்கூடியவங்க, அப்போ அவங்கள நம்ம பகச்சிக்க வேண்டாம், அவங்க பக்கமே நம்ம நின்னுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவின் அடிப்படையில, கொள்கையின் அடிப்படையில தான் விஜய் விலகி இருக்காங்க. இதுக்கு இன்னொரு உதாரணத்தையும் சொல்றேன். விஜய் அவர்களுக்கு வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடியவர் john arokiasamy அவர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. john arokiasamy ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். அவரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகள்ல முப்பதுக்கு மேற்பட்ட நாடுகள்ல அவர் வந்து வியூக வகுப்பாளராக பல்வேறு நிலைகள்ல இருந்திருக்காங்க. அவரே வெளிப்படையாக ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது தெரிவிக்கிறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அப்போ இந்த ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவ மிஷினரிகளை பொறுத்த வரைக்கும் ஜான் ஆரோக்கியசாமியுடைய லிங்கில இருந்துகிட்டு இருக்காங்க பல்வேறு ஐரோப்பிய நாடுகள்ல. அப்ப இவரும் ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிற நிலையில இருந்துட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா இப்ப john arokiasamy யார்கிட்ட இருந்து வந்தாங்க? பிரசாந்த் கிஷோர்கிட்ட இருந்து வந்தாங்க. விஜய் அவர்கள் முதல் நிலையில பிரசாந்த் கிஷோரை தான் கூப்பிட்டு பேசினாங்க. ஆனா பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் நானூறு நானூத்தி ஐம்பது கோடி கேட்கறாங்க. சோ அதனால பெரிய பட்ஜெட் அப்படிங்கிற நிலையில தான் ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு கோடி அப்படிங்கிற நிலையில ஜான் ஆரோக்கியசாமியை வந்து அவங்க வந்து புக் பண்ணி கட்சிக்காக வியூக வகுப்பாளரா போடுறாங்க. அப்ப இந்த ஜான் ஆரோக்கியசாமியும் கிறிஸ்தவரா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அவருடைய ஐடியா அதே ஐடியா தான் தெரிவிச்சிருப்பாங்க. நீங்க வந்து மைனாரிட்டி ஓட்டை இழக்காதீங்க, நீங்க வந்து ஏன்னா அந்த வியூக வகுப்பாளர் சொல்வதைத்தான் அவங்க விஜய் கேட்கக்கூடிய நிலையில இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா இதுவுமே வந்து அவர் தான் வகுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மைனாரிட்டி ஓட்டை நீங்க இழக்காதீங்க, அப்போ மைனாரிட்டி ஓட்டை தக்க வச்சுக்கோங்க. அப்போ மற்ற அதர்ஸை பொறுத்த வரைக்கும், இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள பத்தி கவலைப்படாதீங்க, அவங்க எப்படியும் போட்டுருவாங்க, இதை பத்தி அவங்க பெரிய அளவுல பொருட்படுத்த மாட்டாங்க. இதைத்தான் காலம் காலமாக தமிழகத்துல திமுக போன்ற கட்சிகளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுக இதே வழியில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு வியூகத்தை விஜய் அவர்களுக்கு தெரிவிச்சிருப்பாங்க. விஜயும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய்க்கு அல்லது விஜய் மாநாட்டுக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது கை கொடுக்குமா அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளனாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது சாதி மதம் மொழி இனம் அப்படிங்கிற நிலையில பாகுபாட்டோடு வந்தால் அரசியல் களத்துல நிக்க முடியாது. ஏன்னா இது வெளிச்சத்துக்கு வராத வரைக்கும் இவங்க அரசியல் பண்ணலாம். வெளிச்சத்துக்கு வரும்போது முகத்திரை கிழியும் போது அவர்களுடைய அரசியல் பயணம் ஸ்தம்பித்து போயிடும். அவர்தான் புஷ்வானமா போறதுக்கான ஒரு சூழல் தான் இருக்கு உருவாகும். ஆனா விஜய் வந்து அதைத்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இது வந்து தவெகவுடைய வளர்ச்சிக்கு உகந்தது கிடையாது. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ john arokiasamy அவர்களை வியூக வகுப்பாளராக போட்ட பிறகு விஜய் அவர்களுக்கு ஐடியா கொடுப்பதற்கு, வியூகம் வகுத்து கொடுப்பதற்கு செலவிடக்கூடிய நேரத்தை விட அதிகமான நேரத்தை அவர் எங்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா bussy anand மீது தான் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தவெகவுல வந்து நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, கட்சியிலையும் இருக்காங்க, தவெகவுலையும் கட்சி பதவிகளையும் போடப்பட்ட நிலையிலையும் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப தவெகவுல நடக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளுமே நமக்கு தெரியும்.
அப்ப பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் bussy anand மீது தான் முழு கவனத்தையும், விஜய் அவர்கள் மீது செலுத்தக்கூடிய கவனத்தை விட அதிகமான கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
என்ன காரணத்துக்காக அவர் மீது கவனத்தை செலுத்துறாங்க?
ஆஹ் என்ன காரணம் அப்படின்னா bussy anand அந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி வெளியில வீசணும். அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு john arokiasamy அவர் போய் உட்காரணும். இப்ப பாத்தீங்கன்னா இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில துணை பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனும் ஜான் ஆரோக்கியசாமியும் ஒரே பள்ளிக்கூடத்துல படித்தவர்கள், அதாவது பிரசாந்த் கிஷோரிடம் படித்தவர்கள், பிரசாந்த் கிஷோரோட பயணிச்சவங்க. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளராக போய் உட்கார்ந்துட்டாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் இப்போ தவெக எப்படியும் ஒரு வளர்ச்சி அடைந்த கட்சியாக ஒரு வாக்கு சதவீதத்தை பெறக்கூடிய நிலையில இரு உருவாகும். ஏன்னா வந்து இப்போ ஏற்கனவே சொன்னது போல மைனாரிட்டி வாக்குகள் கொஞ்சம் கிடைக்கும், ஹிந்து வாக்குகளும் அந்த பக்கம் கிடைக்கும் போது ஒரு சில கட்சிகளை கூட்டணியில இணைச்சோம்னா, குறிப்பாக விசிகாவை கூட்டணியில எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம ஒரு கணிசமான வாக்குகளை காமிக்க முடியும். ஏன்னா விசிகா விடுதலை சிறுத்தைகள் தவெகவோடு வந்துச்சு அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் ரெண்டு கம்யூனிஸ்டையும் அவர் பின்னாடி கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த கம்யூனிஸ்ட் விசிகா எந்த பக்கம் செல்கிறதோ அந்த பக்கம் காங்கிரஸ் கட்சியும் செல்வதற்கு செல்வதற்கான ஒரு சூழல் உருவாகும். அப்போ பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டாவது நிலைக்கு தவெக வருவதற்கான சூழல் நிலை கூட இருக்கிறது. அப்ப அப்படியான ஒரு சில இருக்கு. அதாவது ஒரு கட்சி ஆரம்பித்து குறுகிய காலத்திலேயே ஆட்சியை பிடிக்கவில்லை அப்படின்னாலும் ரெண்டாவது இடத்திற்கு வருகிறது அல்லது ஒரு இருபது சதவீத வாக்கு சதவீதத்தை காண்பிக்கிறது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியா தான் பார்க்க முடியும். ஏன்னா அடுத்த தேர்தலில் அந்த கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கான சூழல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தவெகவை பொறுத்த வரைக்கும் ஜான் ஆரோக்கியசாமியுடைய கணிப்புல பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு கூட்டணி அலையன்ஸை ஃபார்ம் பண்ணிடலாம். விசிகா ரெண்டு கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அலையன்ஸை உருவாக்கிடலாம். இந்த நிலையில தான் john arokiasamy ஆதவ் அர்ஜுன் கூட சில ஐடியால ஐடியாக்களை கொடுத்து ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து உடைச்சு வெளியில எடுப்பதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டாம் கட்ட நிலையில இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து திமுக கூட்டணி வெற்றி கூட்டணி, திமுக கூட்டணியில பயணிச்சோம்னா அடுத்து நடக்கக்கூடிய மக்களவை தேர்தலையும் நாம எம்பியா தொடர முடியும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதை பத்தி திருமாவளவன் அவர்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் திருமாவளவன் அவர்களுடைய பயணத்துல சட்டமன்ற தேர்தலில் தான் கூட்டணி கட்சியோட ஃபைட் பண்ணுவாங்க. ஆனா மக்களவை தேர்தலில் எந்த விதமான ஃபைட்டும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது திருமாவளவன் அவர்கள் எம்பியாக வேண்டும் அப்படிங்கிற நிலையில பயணிப்பாங்க. சட்டமன்ற தேர்தலில் முரண்டு பிடிப்பாங்க. ஆனா இப்படியான சூழ்நிலையில தான் ஆதவ் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்களிடத்திலையும் ஐடியாவும் சொல்லியிருப்பாங்க, தவெக கூட போனோம்னா தான் ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற நிலைக்கு கூட நம்ம வளர முடியும், அமைச்சரவையில எதிர்காலத்துல இடம்பெற முடியும். திமுக கொடுக்க மாட்டாங்க. அங்க அதிமுகவிலையும் பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு போன்றவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் பதவியில திருமாவளவனுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நிலையில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. சோ அப்ப பாத்தீங்கன்னா அதிமுக பக்கமும் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு திராவிட கட்சிகளுமே அமைச்சரவையில பங்கு கொடுக்க மாட்டாங்க. அப்ப நாம எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணோமோ அதே போல விஜய் தலைமையில நாம ஒரு கூட்டணியை அலைன்ஸை உருவாக்கணும் அப்படின்னா விஜய், விடுதலை சிறுத்தைகள், ரெண்டு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் அப்படின்னா இது ஒரு வலுவான அலைன்ஸ். திமுகவுக்கு ஆளும் கட்சியாக இருக்கிறதுனால அதிருப்தி பெரிய அளவுல உருவாகிட்டு இருக்கு. துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வரப்பட்ட பிறகு கட்சியிலேயே ஒரு பரபரப்பு, சலசலப்பு, கலகலப்பு நடந்துகிட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில அப்போ வாக்குகள் சிதறுவதற்கான ஒரு சூழல் உருவாகும். இதை நாம அறுவடை பண்ணி வெற்றியை எட்டி பிடிக்கலாம் அல்லது ரெண்டாவது இடத்துக்கு வந்துடலாம். அப்போ விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பித்த நிலையிலேயே நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டி பிடிக்க போகுது. அப்ப அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக நாம அமரணும். இதுக்காகத்தான் john arokiasamy அவர்களை பொறுத்த வரைக்கும் புஷி ஆனந்தை எப்படி அங்கிருந்து அகற்றுவது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் இடையிலேயே மிகப்பெரிய ஒரு மோதல் நடந்துகிட்டு இருக்கு. என்ன மோதல் அப்படின்னா, தாவேக்காவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து john arokiasamy புஷி ஆனந்துக்கு எதிராக கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. புஷி ஆனந்துக்கு எதிராக கருத்துக்களை முன்வைங்க. பாத்தீங்கன்னா சில ஜேர்னலிஸ்டை பொறுத்த வரைக்கும் சேனல்கள்ல வந்து புஷி ஆனந்துக்கு எதிராக அடிக்கிறாங்க. அதே நேரத்துல ஜான் ஆரோக்கியசாமியை டச் பண்றது கிடையாது, விஜயை டச் பண்றது கிடையாது, ஜான் ஆரோக்கியசாமியை டச் பண்றது கிடையாது. புஷி ஆனந்த பெரிய அளவுல அடிக்கிறாங்க. எரும மாடு மேய்ப்பதற்கு தான் bussy anand லாயக்கானவர் அப்படிங்கிற கருத்துக்களை கூட முன்வைக்கிறாங்க. அப்ப bussy anand அடிக்கக்கூடியவங்க ஏன் விஜய தொடரல, ஜான் ஆரோக்கியசாமியை தொடரல அப்படின்னா, அந்த ஜேர்னலிஸ்ட் ஜேர்னலிஸ்டுகளுக்கெல்லாம் குரு யாருன்னா john arokiasamy. இவர் தான் கருத்துக்களை ஃபுல்லா கொடுத்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து அவங்கள அடிக்க வச்சு bussy anand எப்படியாச்சும் வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னா விஜய்க்கு நம்பிக்கையான அதே நேரத்தில் ஒரு வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய நம்மளை தான் பொதுச் செயலாளராக போடுவாங்க. அப்ப தவெக கட்சியை நம்முடைய கட்டுப்பாட்டுல எடுத்துக்கலாம். இப்பவே வந்து வியூக வகுப்பாளராக இருக்கும்போது விஜய் அவர்கள் நாம சொல்றதான் கேட்டு செயல்படுறாங்க. அப்ப கட்சியுடைய பொதுச் செயலாளராக வந்துட்டோம் அப்படின்னா விஜய் வந்து நூலுக்கு கட்டுப்பட்ட பட்டம் போல நம்முடைய அசைவுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவாங்க. அப்போ தவெகவை முழுமையாக கட்டுப்பாட்டுல வைக்கலாம் அப்படிங்கிற நிலையில தான் john arokiasamy செயல்பட்டு கொண்டிருப்பதாக ஒரு பத்திரிகையாளனாக அங்கு நடக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும்போது என்னால புரிந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கருத்துக்களை இப்படிதான் பகிர்ந்துக்கிறாங்க. இதுக்கு இன்னொரு உதாரணத்தையும் சொல்ல முடியும். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு வியூக வகுப்பாளராக இருந்து வெற்றியை ஈட்டி கொடுத்த பிறகு பீகாருக்கு செல்றாங்க. நிதிஷ்குமாருக்கு ஆலோசகராக வியூக வகுப்பாளராக சென்று நிதிஷ்குமாருடைய கட்சியிலேயே ஒரு உயரிய பதவியை வாங்கிறாங்க. வாங்கின பிறகுதான் ஒரு சில மாதங்கள்லயே நிதிஷ்குமார் பிரசாந்த் கிஷோரை அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே தூக்கி அடிக்கிறாங்க. என்ன காரணத்தை நிதிஷ்குமார் முன்வைக்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை கைப்பற்றுவதற்கான வேலைகள்ல பிரசாந்த் கிஷோர் ஈடுபட்டு இருக்காங்க, கட்சியை கைப்பற்றி கைப்பற்றக்கூடிய நிலையில இருக்காங்க, அதனாலதான் நான் வந்து டிஸ்மிஸ் பண்ணேன்னு சொல்லி அதுல இருந்து தூக்கி அடிக்கிறாங்க.
அதன் பிறகு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ தற்போதைய நிலையில அதே நிதிஷ்குமாருக்கு எதிராக ஒரு தனி கட்சி ஆரம்பித்து வேகம் எடுத்து செயல்பட்டு இருக்காங்க. அப்போ இந்த வியூக வகுப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில இருக்கக்கூடிய பதவியில இருக்கக்கூடியவர்களை விட இவங்க வந்து சாமர்த்தியமா இருப்பாங்க. அதனாலதான் வியூக வகுப்பாளராக இருந்துட்டு இருக்காங்க, சாமர்த்தியமானவர்களாக இருப்பாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அங்கு பதவியில இருக்கக்கூடியவர்களுடைய வீக்னஸ் என்ன, அந்த வீக்னஸை பார்த்து அடிச்சோம்னா கட்சி தலைமை அவர்களை தூக்கி வெளியே வீசுவாங்க. அந்த இடம் காலியாகும் போது நாம போய் அமர்ந்துக்கலாம். இதுதான் இப்போ தவெகவுல நடந்துட்டு இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் வந்து இதை அவர் உணர்ந்து கொண்டாரா, அவர் தெரிந்து கொண்டாரா, இல்ல அவருக்கு யாருமே சொல்லலையா, அல்லது அதை உணர முடியலையா தெரியல, இதெல்லாம் கண்டுக்காம இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு தான் தவெகவுல பாத்தீங்கன்னா இப்ப இந்த கட்சியே ஆரம்பிக்கல, கட்சி ஆரம்பிக்கிற அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கு, மாநாடே நடக்கல. இப்பவுமே பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமியும் புஷி ஆனந்தும் எதிரும் புதிருமாக பூனையும் கீரியுமா அங்க பெரிய ஒரு மோதல் போக்கே நடந்துட்டு இருக்கு. என்னுடைய பார்வையில இந்த மாநாடு முடிந்து ஒரு சில வாரங்கள் வாரங்களுக்குள்ளாகவே புஷி ஆனந்தா john arokiasamy எப்படியும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. தவெகவுடைய பொதுச் செயலாளராக john arokiasamy அமர்வதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருந்துட்டு இருக்கு.
சார், இந்த தவெக கட்சிக்குள்ளே இவ்வளோ குழப்பங்கள் இருக்கும்போது இந்த மாநாடு வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த மாநாட்டுக்கான ஒரு பிள்ளையார் சுழி இந்த பூமி பூஜை அப்படின்னு சொல்லி நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பூமி பூஜையில விஜய் நேரடியாக கலந்து கொண்டு பங்களிப்பை செலுத்தலைன்னா தவெகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறிதான். என்ன அப்படின்னா, என்னை போல பல பத்திரிகையாளர்கள் அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பேசுவாங்க. விஜய் அவர்கள் வெளிப்படையாகவே ஹிந்து சார்புடைய நிகழ்வுகள்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்காமல் புறக்கணிக்கக்கூடியதை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? யாருமே அதை வந்து ஏத்துக்கக்கூடிய நிலையில இல்ல. அப்போ இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அப்போ ஹிந்துக்கள் இவருக்கு எதிராக திசை திரும்புவதற்கான வாய்ப்புகள் தான் உருவாகும். இப்ப திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்னா திமுகவுடைய பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கு. திமுக கட்சி ஆரம்பித்து ஐம்பது ஆண்டுகளை கடந்த கட்சி, நீண்ட நெடிய காலம் அங்கு பயணிக்கக்கூடியவர்கள், பெரியார் சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து ஹிந்து வாக்குகள் சிதறாமல் சிதறாமல் சிந்தாமல் சிதறாமல் திமுக கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா இங்க ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் முதல் படியே தொடரல. முதல் படியே தொடாமல் இது போன்ற பிரிவினை வாதத்தை விஜய் அவர்கள் கையில் எடுத்தா அது வந்து தவெகவை அழிவு பாதைக்கு தான் எடுத்து செல்லும். அப்ப விஜய் அவர்கள் இதை உணர்ந்து சிந்திக்க வேண்டிய நிலையில இருந்துட்டு இருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமி அது போன்ற ஐடியாக்களை கொடுத்தாலும் கட்சியுடைய தலைவர் யாரு? விஜய் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில அமரணும், முதலமைச்சராக உட்காரணும் அப்படின்னு சொல்லி கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய விஜயும் சிந்திச்சு செயல்படணும். கொடுக்கக்கூடிய ஐடியாக்கள் ஆலோசனைகள் நமக்கு எடுபடுமா, தமிழ்நாட்டுல எடுபடுமா அப்படிங்கிற நிலையை பார்த்து செயல்படணும். அப்படி பார்த்து செயல்படல அப்படின்னா தவெக அழிவு பாதையை நோக்கி செல்லும். அதாவது பாத்தீங்கன்னா எப்படி சொல்வது அப்படின்னா, ஒரு செடி உருவாவதற்கு முன்னாடியே முளையிலேயே அது கிள்ளி எறியப்படும், அது வளராத ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறதான் பத்திரிகையாளனாக என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
தவெகவோட நடப்பு அரசியலை பத்தி குறித்ததற்கு நன்றி சார்.
நன்றி.